வணக்கம் White Lotus நண்பர்களே. டுடே நம்ம யாப்பிலக்கணம் பற்றி நம்ம பார்க்கலாம். யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் வந்து 6. அது என்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை அப்படின்னு 6 வகைப்படும். இப்போ நம்ம எழுத்துனா என்னன்னு பார்க்கலாம். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை வந்து 3ஆக வந்து பிரிக்கலாம். அது என்ன அப்படின்னா குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்று எழுத்து அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இப்போ குறில் எழுத்துக்களை உயிர் குறில் எழுத்துக்கள், உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு 2 வகையாக பிரிக்கலாம். நெடில் எழுத்துக்களை உயிர் நெடில் எழுத்துக்கள், உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி 2 வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒற்று எழுத்துக்களை மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து அப்படின்னு நம்ம 2 வகையாக நம்ம பிரிக்கலாம். இப்போ நம்ம அசைனா என்னன்னு பார்க்கலாம். எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது தான் அசை அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து நேரசை, நிறையசை அப்படின்னு சொல்லி 2 வகையாக நம்ம வந்து பிரிக்கிறோம். இப்போ நேரசை அப்படின்னா குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அதை வந்து நேரசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், நம்ம கொடுத்துருக்குறோம். நிறையசைனா என்ன அப்படின்னா 2 குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது வந்து நிறையசை அப்படின்னு அர்த்தம். பாருங்க, எடுத்துக்காட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது சீர்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசையோ சேர்ந்து அமைவதுக்கு பேர் தான் சீர் அப்படின்னு அர்த்தம். இந்த சீர்களை வந்து ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு நம்ம 4 வகையாக நம்ம வந்து பிரிக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தளை. தலைனா 7 வகைப்படும். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை வந்து நம்ம தளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த தளை வந்து 7 வகைப்படும். அது என்ன அப்படின்னா நேரொன்றாசிரியர் தளை, நிறையொன்றாசிரியர் தளை அப்படின்னு சொல்லி வரிசையாக அப்படியே 7 இருக்கும். இப்போ நம்ம அடுத்து அடி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அடிகள் வந்து 5 வகைப்படும். அது என்ன அப்படின்னா 2 அல்லது 2க்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவதுக்கு பேர் தான் அடி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது என்னென்ன அடி, அந்த சீர் அடிகளோட 5 வகை என்ன அப்படின்னா குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி அப்படின்னு 6 வகைப்படும். மன்னிக்கணும், 5 வகைப்படும். இப்போ தொடைனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். தொடை வந்து 8 வகைப்படும். செய்யுளில் ஓசை இன்பம் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே வந்து தொடை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இந்த தொடை வந்து நமக்கு 8 வகைப்படும்.
நண்பர்களே, இப்போ அடிக்கிற வெயிலுக்கும் இருக்கிற டிராஃபிக்கும் ஏன் அலைஞ்சு கஷ்டப்படுறீங்க? வீட்டில் இருந்தபடியே நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் நம்ம கிச்சனுக்கு தேவையான மளிகை பொருட்களை எல்லாத்தையுமே ஷாப்பிங் பண்ணுங்கள். எல்லாமே விலை மலிவாக இருக்கும், பொருள் தரமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நாங்கள் BuyMote இ ஷாப்பிங்கில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க.